பல்லடத்துலேருந்துங்க ஒரு 22 கிலோமீட்டரில் செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் ஒரு 40 சென்டில் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. நீங்கள் போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இதான் தார் ரோடுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 130 அடி வருங்க. ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஏதாவது சின்னதாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்துங்க 65,000 விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க.